ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
ஒரு பக்கம் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணம், மறுபக்கம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் இங்கிலாந்து பயணம் என தமிழக அரசியலில் அடுத்தடுத்து பயணங்கள் நிகழும் நிலையில் சமீபத்தில் கட்சி தொடங்கிய நடிகர் Vijay விழுப்புரத்திற்கு பயணிக்க உள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மதுரையில் நடந்த அதிமுக மாநாடு, அதைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாடு, கடந்த பிப்ரவரி மாதம் திருப்பூரில் நடந்த பாஜக மாநாடு என தமிழக அரசியலில் கடந்த ஓராண்டில் பல மாநாடுகள் நடந்துள்ளன. இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகங்களில் அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மனு கொடுத்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கிய நடிகர் Vijay இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல்தான் இலக்கு என அறிவித்து அதற்கான உறுப்பினர் சேர்க்கை, நிர்வாகிகள் நியமனம், மாநாட்டிற்கான பணிகள் என அடுத்தடுத்து விறுவிறுப்பு காட்டி வருகிறார். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியும் கட்சியின் பாடலும் வெளியிடப்பட்டது. கொடியை அறிமுகப்படுத்திய பிறகு பேசிய Vijay, இதுவரை நமக்காக உழைத்தோம், இனி தமிழ் நாட்டு மக்களுக்காக உழைப்போம். கொள்கை என்ன, கொடிக்கான விளக்கம் என்ன என்பதை மாநாட்டின் போது சொல்கிறேன் என்று சஸ்பென்ஸ் வைத்தார். இந்த மாநாட்டை நடத்த மதுரை, சேலம், நெல்லை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் முதலில் ஆய்வு செய்துள்ளனர். ஆனால் திருச்சி, மதுரை, சேலம் ஆகிய இடங்களில் அரசியல் அழுத்தம் காரணமாக யாரும் இடம் கொடுக்க முன்வரவில்லை என்று கூறப்படுகிறது. அதையடுத்து மாநாடு நடத்த விழுப்புரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இப்போது மாநாட்டுக்கான பணிகளை தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கியுள்ளது. இந்த மாநாட்டை நடத்துவதற்காக சுமார் எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்திருப்பதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டிற்கு சுமார் ஒன்றரை லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அவர்களின் வாகனங்களை நிறுத்த விழுப்புரத்தில் இருந்து சென்னை செல்லும் பாதையில் இடதுபுறம் சுமார் இருபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்திருப்பதாகவும், அதில் தென் மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், அதே சாலையில் வலதுபுறம் சுமார் நாற்பது ஏக்கர் நிலத்தில் வட மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அக்கட்சி கூறியுள்ளது.
அதேபோல இருசக்கர வாகனங்களை நிறுத்த ஐந்து ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் தமிழக வெற்றிக் கழகம் தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டிற்கு அனுமதி கோரி தமிழக வெற்றிக் கழகம் கொடுத்துள்ள கடிதத்தில், மாநாட்டிற்கு பங்கேற்க வருபவர்கள் உள்ளே செல்லவும் வெளியே போகவும் தனித்தனியாக மூன்று பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றும், மாநாட்டிற்கு வரும் அனைவருக்கும் உணவு வசதி, கழிப்பிட வசதி, மருத்துவ வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட இருப்பதாகவும் அக்கட்சி குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதி கிடைத்த பிறகு இந்த மாநாட்டிற்கான பணிகள் வேகம் எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியுள்ள Vijay அரசியலிலும் சாதனை படைப்பாரா? தமிழக அரசியலில் இந்த மாநாடு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போகும் விவிஐபிகள் யார் யார்? இந்த மாநாட்டில் Vijay சொல்ல போகும் விஷயம்தான் என்ன? பதில் தெரிய காத்திருக்கிறது தமிழக அரசியல்.